أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் எப்படி நம்மவர்களுக்கு ஒரு பிரகாசத்தை தருகிறதோ, அதில் ஒரு பிரகாசத்தை நாம் பார்க்கிறோமோ, அதுபோல வானில் இருப்பவர்கள் பூமியை பார்க்கின்ற போது பள்ளிவாசல்கள் பிரகாசித்து கொண்டிருக்கும். அது அல்லாஹ்விற்கு சொந்தமான இல்லம் என்பது மட்டுமல்ல, அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டியே கட்டப்பட்ட இல்லங்கள் என்பதையும் நாம் நினைத்து பார்க்கும்போது, பள்ளிவாசல் உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் விட ஒரு உயர்ந்த இடத்தை ரப்பிடத்தில் மட்டுமல்ல, ரப்பை அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் அந்த எண்ணம் உண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசல் எல்லா முஃமின்களும் விரும்பக்கூடிய ஒன்று. ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் அல்லது ஒரு வியாபார நிமித்தமாக எங்கேயாவது சென்றவர்கள் தங்குவதாக இருந்தாலும் பாங்கு சத்தம் கேட்கும் தூரத்தில் நாம் இருக்கணும். பாங்கு சத்தம் கேட்கக்கூடிய அளவிற்கு நாம் பள்ளிக்கு நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய உள்ள விரும்பும்.
இது முஸ்லிம்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் உண்டான தொடர்பின் ஒரு அடையாளமாக நாம் பார்க்கிறோம். இப்படி உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய உன்னதமான பள்ளிவாசல்களில் ஒன்று Babar Masjid. அது இடிக்கப்பட்ட தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. ஒரு சில நிமிடங்கள் அதை ஞாபகப்படுத்துவது நாம் இறை இல்லத்திற்கு அளிக்கக்கூடிய கண்ணியமாக நான் நினைக்கிறேன். Babar Masjid 1528 கட்டப்பட்டது. 1859 அந்த பள்ளிவாசலில் சிலர்கள் தகராறை உருவாக்கினார்கள். பள்ளிவாசல் 1949 பூட்டப்பட்டது. மீண்டும் அதே பள்ளிவாசல் 1984 திறக்கப்பட்டது. 1949 டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் இஷா தொழுகை வரை அங்கே தொழுகை நடைபெற்றது. 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. 2020 அது தொடர்பான தீர்ப்பு செய்யப்பட்டது. பள்ளிவாயில் இடிக்கப்பட்டது முதல் இன்று வரைக்கும் டிசம்பர் 6ஆம் தேதி கருப்பு நாளாக முஸ்லிம்களிடத்தில் இருந்து வருகிறது என்பது மட்டுமல்ல, இன்றும் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இழந்ததை மீட்பது, மீண்டும் ஏதோ ஒன்றை இழக்காமல் நாம் இருப்பதற்கும் இந்த போராட்டங்கள் ஒரு காரணமாக இருக்கிறது. பள்ளிவாசல்கள் அது ஒரு பரக்கத்தான இடம். பள்ளிவாச பக்கத்தில் இருந்தால் அல்லது நாம் போகும் தூரத்தில் பள்ளிவாசல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஜமாத்துடைய தொழுகை கிடைக்கும். நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கும். குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம். மார்க்க சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு பள்ளிவாசலை நாம் பார்க்கிறோம். குளிர்காலங்களிலும் வெயில் காலங்களிலும் மழை காலங்களிலும் பள்ளிவாசலுக்கு சென்று நாம் தொழக்கூடிய அளவிற்கு தூரத்தில் பள்ளிவாசல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். வழமையாக தொழக்கூடியவர்கள் எத்தனை மனிதர்கள் கடுமையான குளிரின் காரணமாக உடல் ஒத்துழைக்கவில்லை என்று கவலைப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கடுமையான வெயில் காலங்களில் என்னால் வெளியிலே வந்தால் தலை சுற்றுகிறது என்று கவலைப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மழை காலங்களில் சேரும் சகதியாக இருக்கும் தெருவில் என்னால் நடக்க இயலவில்லை, வயதாகிவிட்டது என்று கவலைப்படக்கூடிய எத்தனையோ முஃமின்கள் இருக்கிறார்கள். அன்பானவர்களே, பள்ளிவாசல் என்பது நம்முடைய உயிரோடு கலந்த ஒன்று. அந்த பள்ளிவாசல்கள் ஒன்றை நாம் இன்றைய நாளில் இழந்திருக்கிறோம். அதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது வழமையானதில் ஒன்று என்று அல்லாமல் இது வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய களமாக நாம் இன்ஷா அல்லாஹ் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலும் துஆ செய்யும். வருங்கால சந்ததிகள் அது தொடர்பான வரலாறுகளை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, பிற மதத்தை சார்ந்த நடுநிலையாளர்கள் கூட முஸ்லிம்களுடைய நியாயமான போராட்டத்தின் காரணத்தை தெரிந்து கொள்வதற்கும் இஸ்லாத்தை பற்றி அவர்கள் அறிந்து கொள்வதற்கும் இதுபோன்ற போராட்ட களங்கள் காரணமாக இன்ஷா அல்லாஹ் அமையும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பள்ளிவாசல்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அதிகமான நெருக்கத்தை தந்திருக்கிறார். கஅபத்துல்லா உலகத்தின் முதல் பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை எடுத்து கட்ட வேண்டும், அங்கே இபாதத்துகள் தொடர்புடையாக நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஏற்பாட்டை செஞ்சான். என்ன ஏற்பாடு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நெடிய காலமாக குழந்தை இல்லை. நீண்ட காலத்திற்கு பின்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கொடுத்தான். கொடுத்த பின்பு அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய மகன் இஸ்மாயிலையும் உங்களுடைய மனைவி ஹாஜராவையும் நீங்கள் மக்கமா நகரத்தில் இருக்கக்கூடிய பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுபோலவே செய்தார்கள். பிற்காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் இணைந்து கஅபத்துல்லாவை எடுத்து கட்டினார்கள் என்பது வரலாறு. ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹாஜரா அம்மையார் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் அங்கே குடியமர்த்தியதனுடைய நோக்கங்களில் மிக முக்கியமானது கஅபத்துல்லாவை உயிர்ப்பிக்க வேண்டும் இபாதத்தின் மூலமாக என்று அல்லாஹ் தஆலா ஆசைப்பட்டார்.
பள்ளிவாசல் இருக்கும் இடத்தில் நாம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் இருக்கும் இடங்களில் பள்ளிவாசலை உருவாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்ட நேரம் குபா அப்படிங்கிற பகுதியில் 4 நாட்கள் தங்கினார்கள். மஸ்ஜிதே குபா அப்படிங்கிற பள்ளிவாசலை நபிகளார் உருவாக்கினார்கள். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பணியாக செய்ததே மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலை உருவாக்கினார்கள். முதல்ல பள்ளிவாசல் எந்த நாளாக இருந்தாலும் 5 நேரம் தொழுகை கடமை. எந்த நாளாக இருந்தாலும் 5 வக்து தொழுகை கடமை. ஆண்கள் தனித்து தொழுவதை விட ஜமாத்தாக தொழணும், 27 மடங்கு நன்மை அதிகம். அப்போ ஜமாத்தாக ஒன்று கூடுவதற்குண்டான இடமாக, சுஜூது செய்யக்கூடிய இடமாக மஸ்ஜிதுகள் இருக்கணும். அதனால பள்ளிவாசலை, மஸ்ஜிதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன உடனே உருவாக்கினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பள்ளிவாசலை உருவாக்கினார்கள் என்று சொன்னால் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்ததாக பள்ளிவாசல் என்பது இருக்கிறது. அதை நாம் அதில் ஒன்றை இழந்து தவிக்கிறோம். அல்லாஹ் நாடினால் ஒன்றுக்கு 10 வேண்டுமானாலும் அல்லாஹ் தருவான். ஒன்றுக்கு 100, 1000, லட்சம் மடங்கு கூட பள்ளிவாசலை அல்லாஹ் உருவாக்கி தருவான். ஆனால் இழந்தது ஒன்று என்கின்ற போது 10 பிள்ளைகள் இருந்து ஒன்று இடையில் இறந்து போனாலும் எப்படி பெற்றவர்கள் கவலை கொள்வார்களோ, அடுத்தடுத்து பிள்ளைகள் பெற்றெடுத்த போதிலும் அதுபோல அதைவிட பள்ளிவாசலை இழந்து தவிக்கின்ற நாம் நம்முடைய உள்ளங்களில் கவலை என்பது அது அகலவே இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் பெற்றவன். 1993 ஒருவர் இஸ்லாத்தை ஏற்கிறார். பல்பீர் சிங் என்று சொல்லக்கூடிய ஒருவர். அவர் யார் அப்படின்னு சொன்னா, பாபர் மசூதி இடிக்கப்படக்கூடிய அந்த நாளில் போராட்ட களத்தில் நின்றவர் என்பது மட்டுமல்ல, அந்த மசூதியினுடைய குப்பாவில் மேல் ஏறி நின்ற மனிதர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். இடிக்கப்பட்டது 1992, இவர் இஸ்லாத்தை ஏற்றது 1993 ஜூன் 25ஆம் தேதி.
தன்னுடைய பெயரை முஹம்மது ஆமீர் என்று அவர் சூட்டினார். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர் மட்டும் இறை உதவி கொண்டு முயற்சித்து 3000 நபர்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தார். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்! இது 10 வருஷத்துக்கு முன்னாடி உண்டான தகவல். 2004 செய்தியாக வந்த ஒரு தகவல். பத்திரிகையிலும் வந்தது, டிவியிலையும் அது போன்ற செய்திகளை பார்க்க முடியும். 3000 நபர்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தார். அவரோடு களம் நின்ற இன்னொரு மனிதர் தன்னுடைய பெயரை முஹம்மது உமர் என்று சூட்டிக்கொண்டார். அவரும் இஸ்லாத்தில் இணைந்தார். இருவரும் ஒன்றிணைந்து ஒரு முடிவு செய்தார்கள். தன்னுடைய வாழ்நாட்களில் 100 பள்ளிவாசல்களை உருவாக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. ஒன்று இடிபடுவதற்கு, ஒன்று இடிக்கப்படுவதற்கு நாமும் காரணமாக இருந்தோம். அல்லாஹ் அதை மன்னிக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாளில் 100 பள்ளிவாசல்களை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதி கொண்டார்கள். என்பது மட்டுமல்ல, எங்கெங்கு பள்ளிவாசல்கள் தொழுகை நடைபெறாமல் பாழடைந்த நிலையில் இருக்கின்றதோ அந்த பள்ளிவாசல்களை புதுப்பிக்க வேண்டும் என்றும் அந்த இருவரும் உறுதி கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, 2004 கணக்கின் பிரகாரம் 13 பாழடைந்த பள்ளிவாசலை அவர்கள் சீர்படுத்தி இருக்கிறார்கள். 20 புதிய பள்ளிவாசல்களை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே. அதில் முஹம்மது ஆமிர் என்பவர் ஒரு செய்தியை சொல்வார். ஒவ்வொரு டிசம்பர் 6ஆம் தேதியும், ஒவ்வொரு டிசம்பர் 6ஆம் தேதியும் தொழுகை நடைபெறாமல் பாழடைந்து கிடக்கக்கூடிய பள்ளிவாசலை சீர்படுத்தி டிசம்பர் 6ஆம் தேதியை தொழுகை ஆரம்பிக்கக்கூடிய நாளாக நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். இன்றைய தினத்தில் இறைவனுடைய அருளால் ஒரு பள்ளிவாசலில் தொழுகை துவங்கப்படுகிறது. முஹம்மது உமர் என்ன செய்வார்? புதிதாக ஒரு பள்ளிவாசலை கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டக்கூடிய வளமையை ஏற்படுத்தியிருக்கிறார். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் எவ்வளவு ஆற்றல் பெற்றவன், சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன். ஆயிரம் ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு ஒரு பள்ளிவாசல் தகர்க்கப்பட்டது என்று சொன்னால், இரண்டே இரண்டு மனிதர்களை கொண்டு, அதிலும் அதில் கலந்து கொண்ட இரண்டு மனிதர்களை அல்லாஹ் தேர்வு செய்து ஏராளமான பள்ளிவாசல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உருவாக்கி கொண்டிருக்கிறான் என்கிற போது, அல்லாஹ்வுடைய சூழ்ச்சிக்கு முன்னால் இந்த சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சி ஒன்றும் எடுபடாது என்பது உண்மை.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாமும் இன்றைய தினத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டம் பலம் இழந்த நிலையிலேயே ஒவ்வொரு வருடமும் பார்க்கப்படுகிறது. என்ன காரணம்? இப்ப திருவாரூர்ல போராட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னா முஃமின்கள் முஸ்லிம்கள் ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தை நடத்திட வேண்டும். ஆனா என்ன நடக்குது? இரண்டு பிரிவுகளாக நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு இடங்களிலும் இரண்டாக, மூன்றாக, நான்காக பிரிந்து அந்த போராட்டத்தை நடத்துகின்ற போது நாம் மஸ்ஜிதை இழந்திருக்கிறோம் என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு பதிலாக நாம் நினைக்கிறோம் அப்படி. ஆனால் மற்றவர்கள் பார்க்கும் பார்வை, இவர்கள் இவ்வளவு பட்டும் இன்றும் பிரிந்துதானே கிடக்கிறார்கள், அதை வெட்கம் இல்லாமல் வெளிப்படுத்துகிறார்களே என்று பார்க்கக்கூடிய கோணமாக அமைந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தபோது முதல்ல பள்ளிவாசலை, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலை முதல் பணியாக செய்தார்கள். இரண்டாவது, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக, கற்றுக்கொள்வதற்காக வேண்டி மதரசாவை உருவாக்கினார்கள். மூன்றாவது, ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு வந்த முஹாஜிரீன்கள் மக்கமா நகரத்தில் தன்னுடைய சொத்துக்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள் அனைத்தையும் துறந்து தீனின் பிரகாரம் வாழ்வதற்கும் தீனை மக்களுக்கு போதிப்பதற்கும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்வதற்காக மதினா நகரத்தை நோக்கி ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்களே, அந்த சகோதரர்கள் எல்லாவற்றையும் இழந்து வருகிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு உறவுகள் வேண்டும், அவர்களுக்கென்று ஒரு சொந்தம் வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அழகான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார்கள். அது என்ன? மக்காவிலிருந்து யாரெல்லாம் வந்தாங்களோ, யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து மதீனா நகரம் வந்தாங்களோ அவங்களுக்கும் மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அன்சாரி சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு சகோதரத்துவத்தை அவர்கள் ஏற்படுத்தினார். ஒருவர் மற்றவரோட கரம் பிடித்து இணைத்தார்கள். நீங்க ரெண்டு பேரும் யாரோ ஒருவர் அல்ல, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. உங்களுடைய சொத்துக்களில் பங்கு உண்டு, உங்களுடைய தொழில்களில் வியாபாரத்திலும் பங்கு உண்டு. எல்லா இடங்களிலும் நல்லதும் கெட்டதும் இருக்கும், எல்லாவற்றிலும் இரண்டு பேரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே பாச பிணைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இது சாதாரணமான விஷயம் இல்லை. இலங்கையிலிருந்து அகதிகள் வருகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு சிரமப்படுறாங்க.
ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு அகதிகளாக சென்றவர்களுடைய கஷ்டம் எவ்வளவு தூரம் இருக்குது. ஆனால் எல்லாவற்றையும் இழந்து ஒரு அகதிகளாக வந்த அந்த முஹாஜிரின்களுக்கு அன்சாரி சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? சொத்தில் பாதியை கொடுத்தார்கள், வியாபாரத்தில் பங்கு கொடுத்தார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிமார்கள் இருந்தால் ஒருவரை விவாகரத்து செய்து வந்தவருக்கு மனைவியாக திருமணம் செய்து வைத்த நிகழ்வுகளெல்லாம் மதீனா நகரத்தில் நடந்து முடிந்தது. நாலாவது ஒரு காரியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். பிரிந்து கிடக்கக்கூடிய சமூகத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுபடுத்தினார்கள். காலம் காலமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே, அந்த சமூகத்திற்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அன்பானவர்களே, நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை, பிளவு மட்டுமே எஞ்சி நிற்கிறது. முஸ்லிம்களுடைய கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் எத்தனை என்று எடுத்து பார்த்தால் ஏராளம் ஏராளம் குவிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு கூட்டம், அதையும் கடந்து கூத்தாடிகளுக்கு பின்னால் ஒரு கூட்டம், எதிலும் இணையாமல் தனிப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு கூட்டம். இப்படி கருத்து வேறுபாடுகள் கொண்டு கலைந்திருக்கக்கூடிய காரணத்தால் எத்தனை முறை போராட்டம் நடத்தினாலும் கூட அது பலம் இழந்த நிலையிலேயே மக்களால் பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பிளவுகளை நாம் மறந்து அதை விட்டுவிட்டு இணைந்து வாழக்கூடிய நன்மக்களாக நாம இருக்கணும். கருத்து வேறுபாடு என்பது எல்லா இடங்களிலும் உள்ளது. சாதாரணமாக குடும்பங்களில் தொடங்கி தெருக்களில், ஊர்களில், நாடுகளில் எல்லா இடங்களிலுமே கருத்து வேறுபாடு உண்டு. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அஹ்ஸாப் அப்படிங்கிற ஒரு யுத்தம் அது நடக்கக்கூடிய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க, நீங்கள் எல்லாரும் பனு குறைவா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் தான் அசர் தொழணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க. பனு குறைலாவில் போய் தான் அசருடைய தொழுகையை தொழணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க. சஹாபாக்கள் போனாங்க, போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அசருடைய நேரம் வந்துருச்சு.
உடனே சில பேர் என்ன செஞ்சாங்க, அசருடைய நேரம் வந்துருச்சு, நாம் அந்தந்த நேரத்தில் தொழணும், அசருடைய தொழுகையை நாங்கள் தொழ போகிறோம் அப்படின்னு சொல்லி சிலர்கள் தொழ ஆரம்பித்தார்கள். இன்னும் சில பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, பனு குரைலாவில் போய் தான் அசர் தொழணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் அங்கே போய் தான் நாங்கள் என்ன செய்வோம், அசர் தொழுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது இருவருடைய கருத்தும் நியாயமானது. அசருடைய நேரம் வந்துருச்சு, இங்கே தொழணும் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்களோ அவங்க அதற்கு விளக்கம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொன்னதுடைய நோக்கம், அசருடைய வக்து வருவதற்குள்ள நீங்க அங்க போயிடணும், விரைவாக போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொன்னாங்களே தவிர தொழுக நேரம் வந்தாலும் நீங்க தொழக்கூடாது அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் நபியினுடைய சொல் பனு குரைலா சென்று அசர் தொழுங்கன்னு சொன்னாங்க, அதனால் நாங்கள் அங்கே தான் தொழுவோம் அப்படின்னு சொல்லி சில பேர் தொழுதாங்க. இவர்கள் திரும்பி வந்து நபியிடத்திலே சொன்னபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையுமே எந்த குறையும் சொல்லலை. நீங்க செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி யாரையும் என்ன செய்யலை, குறை சொல்லலை. சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை கண்டும் காணாமல் நாம் விட்டு விட வேண்டும். ஆயிரம் ஆயிரம் பல மொழிகளை நாம பேசுவோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வோம், தனிமரம் தோப்பாகாது, ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் ஒட்டும். இப்படி நாம பல மொழிகளை நாம் சொல்லிக் கொண்டிருப்போமே தவிர நடைமுறையில் நாம் ஒற்றுமையை ஒரு பொழுதும் கடைபிடிப்பது இல்லை. நம்முடைய அந்த பிளவு இருக்கிறதே, அதுதான் எதிரிகளுக்கு பலமாக இருக்கிறது. அது குடும்ப விஷயமாக இருந்தாலும், ஊர் விஷயமாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் நம்முடைய பலகீனம் என்பதே முதல்ல நம்முடைய பிளவுகள் தான். அரசியல் களத்தில் நாம ஜெயிக்கணுமா, ஒன்றுபட்டு நின்றால் தான் முடியும். ஒரு ஊரில் ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் நாம ஜெயிக்கணுமா, ஒன்றுபட்டால் தான் முடியும். இறை மறுப்பாளர்களுக்கு பின்னாலும் ஒரு கூட்டம் செல்கிறது, முஸ்லிம்களுக்கு எதிராகவே முஸ்லிம்கள் ஒரு கூட்டமாக நிற்கிறார்கள் என்கிற போது எதில் நாம் வெற்றியை காண முடியும்? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சூழ்ச்சியாளன். அந்த பள்ளிவாசல் இடிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்களில் இருவர்களை தேர்வு செய்து பல பள்ளி வாயில்களை அல்லாஹ்வே உருவாக்கினார். சமீபத்தில் கூட அந்த பகுதியில் தேர்தல் நடந்தபோது அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த இடத்திலேயே அவர்களை தோற்கடித்தான் என்கிற வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கும்போது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம இறை கடமையை நிறைவேற்றுவதோடு பிற கடமைகளுடைய விஷயத்திலேயும் நாம கவனமா இருக்கணும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான்.
குர்ஆனை, ஹதீஸை, நபியினுடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும்? பற்றி பிடித்துக் கொள்ளணும். ஷைத்தான் எதை விரும்புகிறான்? அல்லாஹ் குர்ஆனில் பேசுவான், இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிஅ பைனகுமுல் அதாவத்து வல் பக்லா. உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பையும் விரோதத்தையும் ஷைத்தான் விரும்புகிறான். அன்பானவர்களே, அதுதான் நம்மிடத்தில் இன்று மிஞ்சி நிற்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பிளவுகளிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக ஒரு எச்சரிக்கை செய்தார்கள். கூட்டத்தை விட்டு தனித்து ஓரமாக நிற்கக்கூடிய ஒரு ஆட்டை ஓனா என்ன செய்யும்? ஈஸியா காலி பண்ணிடும். அந்த ஓநாயை போல சைத்தான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் ஒவ்வொருவரும் பிரிந்து விடுவதை நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள், ஜமாஅத்தையும் பள்ளி வாயில்களையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம பற்றி பிடிப்பதே இல்லை. ஜமாத் ஒன்று சேரும் விஷயத்திலும் நாம உறுதுணையாக நிற்பது இல்லை, பள்ளிவாசல் விஷயத்திலையும் ஒற்றுமையாக நிற்பது இல்லை. வாங்க சொல்லப்படுகிறது, ஹய்யா அல ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கப்படுகிறது. நான் தொழுகைக்கும் வரமாட்டோம், வெற்றியின் பக்கமும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் 5 முறை பாங்கொலி ஒலிக்கப்பட்ட போதும் கண்டும் காணாமல் நாம் இருக்கிறோமே, இதற்கு யார் பொறுப்பு? அல்லாஹுடைய ரசூல் இந்த பாங்கை இப்படி அழைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். வெற்றியின் பக்கம் வாருங்கள், இதில் தான் வெற்றி இருக்கிறது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அதை நான் ஈமான் கொண்டிருக்கிறோம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அவர்கள் சத்தியத்தை சொல்வார்கள் என்று நாம் நம்புகிறோம். நபி பொய் சொல்வாங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னா நாம கோபப்படுறோம். ஆனால் தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தால் மறுக்கக்கூடியவர்களில், அதற்கு மதிப்பளிக்காமல் இருப்பவர்களில் நம்மில் பலரும் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மார்க்க விஷயத்தில் பிடிப்பாக இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை போல ஜமாத்துடைய விஷயத்திலும் பள்ளிவாசல் விஷயத்திலும் ஹலால் ஹராமை பேணும் விஷயத்தில், நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் விஷயத்தில் நாம் மிகச் சரியாக நடந்து கொண்டால் நம்முடைய காரியங்கள் வெற்றியாக அது அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யணும். யா அல்லாஹ், அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு காபாவை நீ மீட்டி கொடுத்ததை போல அப்ரஹா மன்னன் என்ன செஞ்சா, இடிக்க போன போது அல்லாஹு தாலா அபாபில் பறவைகளை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்து முஸ்லிம்களிடத்தில் கொடுத்தானே, அதுபோல இறை இல்லங்களை பள்ளிவாசல்களை ரப்பே எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நீ பாதுகாத்து தா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும், துஆ செய்யணும். நாம தொழுகையாளிகளாக நாம இருக்கணும், ஹலால் ஹராமை பேணி நடக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை உண்மையான முஃமினாக முஸ்லிமாக வாழ்வதற்குண்டான பாக்கியம் மிக்கவர்களாக நாம் அவர்களை ஆக்குவானாக. நம்முடைய சந்ததிகளை உண்மையான முஃமினாக முஸ்லிம்களாக இறைவனுக்கு பயந்து அடிபணிந்து வாழக்கூடிய மக்களாக நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.